வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாக இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் பிரித்தானியாவின் சேனல் போர் ஒளிபரப்பிய நிகழ்ச்சி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. அந்த தாக்குதலில் பிள்ளையானுக்கு ஏதாவது தொடர்புகள் இருந்தனவா என்பது விசாரணையின் முடிவில்தான் தெரியவரும். பெண்ணொருவரிடம் பாலியல் லஞ்சமும் மற்றும் பனிரெண்டு லட்சம் ரூபாய் பணமும் கோரிய பலாலி காவல் நிலையத்தை சேர்ந்த இரண்டு காவல் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொலியை வைத்து பெண்ணின் வீட்டை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இதையடுத்து குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொலியை காண்பித்து மிரட்டியதுடன் அவரின் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர். ஜனாதிபதி Anura Kumara தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அதிகார பகிர்வு சம்பந்தமாகவோ தனது கொள்கை விளக்க உரையில் எதுவும் சொல்லவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்ற அமர்வின் போது ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி நேரடியாக தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமாகவோ தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அதிகார பகிர்வு சம்பந்தமாகவோ பொறுப்பு கூறல் விடயத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது தொடர்பாகவோ எதுவும் சொல்லவில்லை என்று குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இலங்கை சதோச நிறுவனமும் அரிசியை வெளியிடுவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதன்படி சதோச ஒரு வாடிக்கையாளருக்கு பத்து கிலோ நாட்டு அரிசி மற்றும் கெக்குலு அரிசியை மட்டுமே வழங்குகின்றது. அரசாங்கத்தினால் அண்மையில் அரிசி வகைகளுக்கு கட்டுப்பாடு விலை அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சம்பா மற்றும் நாட்டு அரிசி கிலோ விலை தொண்ணூறு ரூபாவாகவும் கெக்குலு அரிசி ஒரு கிலோ விலை எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும் கீரி சம்பா கிலோ விலை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் Archchuna Ramanathan பதவி பறிக்கப்படலாம் என தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Archchuna Ramanathan முறைப்படியாக அரச வேலையை விட்டு விலகாதது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதாக சில ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இலங்கை சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தில் பணியாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியாது. அதே நேரத்தில் அவர் தாம் சுகாதார அமைச்சால் ஏற்கனவே பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவித்து சுகாதார அமைச்சு தமக்கு அனுப்பிய பணிநீக்க அதிகாரப்பூர்வ கடிதத்தையும் வெளியிட்டுள்ளார். புதிய அரசின் நாடாளுமன்றம் முதல் தடவையாக கூடிய பின் தென்னிலங்கை சிங்கள மற்றும் ஆங்கில ஊடகங்களிலும் அதிகம் அடிபடும் பெயராக யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சுயேட்சை வேட்பாளர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனின் பெயர் மாறியுள்ளது. இதனால் யாழ் மாவட்ட சுயேட்சை வேட்பாளர் அகில இலங்கை ரீதியாகவும் அறியப்பட்டவராக மாறியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு ஊடக பேச்சாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதை கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி நாடாளுமன்ற குழு கூட்டம் நேற்று நடைபெற்ற போதே இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெய்து வரும் கடுமழை காரணமாக அறுநூற்றி பத்து குடும்பங்களை சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புள்ளி விபரத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அத்தோடு பாதிக்கப்படக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பது குறித்து பெருமிதம் கொள்வதாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் உத்தியோகபூர்வ எதிர்க்கட்சியின் தலைவர் மேரிட் ஸ்டைல்ஸ் தெரிவித்துள்ளார். தமிழீழ தேசிய கொடி தினத்தை குறிக்கும் நிகழ்வு குறித்து விடுத்துள்ள செய்தியிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்ட போது, தமிழீழ தேசிய கொடி தினத்தில் ஒன்டாரியோவிலும் உலகின் ஏனைய பகுதிகளிலும் நாங்கள் தமிழ் சமூகத்தின் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கௌரவிக்கின்றோம். இந்த தமிழீழ தேசிய கொடி தினம் தமிழின படுகொலை மற்றும் முள்ளிவாய்க்கால் படுகொலை உட்பட தமிழ் மக்கள் பல தசாப்தங்களை அனுபவித்த வன்முறைகளை நினைவு கூறும் நாளாகும். இந்த தமிழீழ தேசிய கொடி தினத்தில் நாங்கள் செய்த தியாகங்களை மீள நினைவு கூறுவதுடன் நீதி, சமாதானம் ஆகியவற்றுக்காக மீண்டும் அர்ப்பணித்துக் கொள்வோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லமான கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறவுள்ளது. நினைவேந்தலுக்கு ஜனாதிபதி அனுர அரசு நிச்சயமாக இடமளிக்கும் என நம்புகிறோம் என அம்பாறை மாவட்ட மாவீரர் பணிக்குழுவின் தலைவர் சின்னத்தம்பி சுப்பிரமணியம் மற்றும் செயலாளர் நாகமணி கிருஷ்ணபிள்ளை ஆகியோர் தெரிவித்தனர். ஊடக சந்திப்பில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் பல தடைகளுக்கு மத்தியிலும் சிறப்பாக நடத்தி வந்தோம். மக்களுடன் எங்களோடு ஒன்று சேரும் என அழைப்பு விடுத்தார். மன்னார் பொது வைத்தியசாலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை பிரசவத்தின் போது மரணித்த தமிழ் இளம் தாய் மற்றும் சிசு தொடர்பில் ஒரே விசாரணைகளை நடத்துமாறு இலங்கை தொழிலாளர் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பாத்தியூன் ஏற்கனவே சுகாதார அமைச்சருக்கு கடிதம் ஒன்றையும் நேற்று அனுப்பியிருந்தார். தமிழீழம் தாயின் மரணம் குறித்து குரல் கொடுப்பவர்கள் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்குவதுடன் மன்னார் வைத்தியசாலை தொடர்பில் அச்சமடைந்திருக்கும் மக்களின் அச்சத்தை போக்குமாறும் அவர் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வாறான அசாதாரண சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறாமல் உரியவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்தார். அங்குராகுட பாதுகாப்பு படை தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக இன்று முற்பகல் கடமைகளை பொறுப்பேற்ற போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். பாதுகாப்பு அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு அங்கிருந்த ஊழியர்களினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயற்பாடுகள் மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடினார். சிறந்த ஆட்சியை உருவாக்குவதற்காக புதிய அரசாங்கம் அர்ப்பணிப்புடனும் செயற்படுவதாகவும் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் அனைவரதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு இன்றைய தினம் சமூக செயற்பாட்டாளர் எல் எம் ஏ ஜி அதிகாரி என்பவரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்றைய தினம் இடம்பெற்ற போது அவர் வெளியிட்ட முகப்புத்தக நேரலை தொடர்பில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த காணொலியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பான கருத்தை தெரிவித்துள்ளதனால் அவருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அவரது முகநூலில் பதிவேற்றப்பட்டுள்ள ஒரு புகைப்படம் தமிழீழத்துடன் தொடர்புடையது என குறிப்பிட்டு அவை தொடர்பாகவே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மருந்து கொள்வனவு செய்த சம்பவத்திற்கு அப்போதைய அமைச்சரவை பொறுப்பு கூற முடியாது என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்கு இன்று சென்ற போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த காலத்தில் தரமற்ற மருந்துகளை இலங்கைக்கு கொண்டு வந்து அரச வைத்தியசாலைக்கு விநியோகித்த சம்பவம் தொடர்பாகவே வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார். முன்னாள் பதில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட சில சிலருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய உட்பட சமூக செயற்பாட்டாளர்கள் சிலரால் அந்த மனு முன்பு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. யசந்த கோதகொட, அசல வெங்கப்புலி மற்றும் பியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் இந்த மனு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்திலும் நாட்டின் சில பகுதிகளிலும் தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக எதிர்காலத்தில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு நிலை ஏற்படாதவாறு சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்க மக்கள் செயற்பட வேண்டும் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார வைத்திய நிபுணர் டாக்டர் ஹனோஜா தீரசிங்க தெரிவித்தார். மேலும் உயர்தர பரீட்சைகள் நடைபெறும் நிலையங்களுக்கு அருகில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு பாடசாலை அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்வில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் குழு ஒன்று கட்சிக்கு புத்துயிர் அளிப்பது தொடர்பான ஆவணம் ஒன்றை கையளிப்பதற்காக ஸ்ரீகொத்தவுக்கு சென்ற போது அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறாத நிலையிலும் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் சமீப காலமாகவே பலவிதமான முரண்பாடுகள் ஏற்பட தொடங்கியுள்ளன. ஐஸ் போதை பொருட்களை நீண்ட காலமாக சிறுபொதி செய்து வியாபாரம் செய்து வந்த இரண்டு சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். வியாழக்கிழமை இரவு கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய இருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கல்முனைக்கு ஒன்பதாம் பிரிவு மத்ரிசா வீதியில் வசிக்கும் இருபத்தி ஆறு வயதுடைய நபர் தொள்ளாயிரத்தி எழுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கல்முனைக்கு கல்முனைக்குடி இரண்டாம் பிரிவு கிரீன்ஃபீல்ட் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய சந்தேக நபர் எண்ணூற்றி எழுபது மில்லிகிராம் போதைப் பொருளுடன் கைதாகினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பின்னர் பிரிந்து சென்ற பிரிவினரை மீண்டும் ஒன்றிணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த தேர்தல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை மீண்டும் இணைத்துக் கொள்வதே இதன் நோக்கம் என கூறப்படுகிறது. இதன் மூலம் சரிந்த கட்சியை மீண்டும் கட்டியெழுப்ப மஹிந்த ராஜபக்ஷ செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலை எக்காரணம் கொண்டும் மூடப்பட மாட்டாது என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதைய ஆட்சியில் நாடாளுமன்ற உணவகம் மூடப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் தொடர்பில் வினவிய போதே அவர் இவ்வாறு கூறினார். நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலை மூடப்பட மாட்டாது, ஆனால் அந்த வசதியை யாரும் துஷ்பிரயோகம் செய்யாமல் இருப்பதை அரசாங்கம் கவனித்துக் கொள்ளும் என்று ஜனாதிபதி அனுரவின் தேசிய மக்கள் சக்தியின் தரப்பிலிருந்து தமக்கு கூறப்பட்டதாக ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அதிக செலவுகளை ஏற்படுத்தும் பல வசதிகள் நிறுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரவின் தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருந்தது. சர்வதேச நாணய நிதியத்துடன் நடத்தப்பட்ட மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் இன்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதில் சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் ஃப்ரோ உட்பட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை அரசாங்கம் சார்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையிலான குழுவினரும் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் இடம்பெற்ற மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் I M F உடன் புதிய உடன்படிக்கையை நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கைச்சாத்திட அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara தெரிவித்தார். ஜனாதிபதி Anura Kumara தலைமையிலான புதிய அரசாங்கம் I M F உடன் செய்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யும், அதனால் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும், மீண்டும் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் என எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்தன. ஜனாதிபதி அனுர மேலும் தெரிவித்த போது, நாங்கள் பதவியேற்ற போது I M F உடன் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்து கொண்ட நாடாக எமது நாடு இருந்தது. நாம் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகுவது ஒரு விருப்பமல்ல என்று தெரிவித்து எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் ஜனாதிபதி அனுர.